ஓட்டு போடுகிறவன் தேசத்துரோகி. இது நான் சொல்லல, தாத்தா தேவை திருமன் முத்துராமலிங்க தேவர். இப்ப நீங்க பாருங்க, இப்ப இதெல்லாம் பாருங்க. பிறகு அண்ணா சொல்ற, தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானா? யாரு? உங்கள்கிட்ட இருக்கிற வாக்குரிமை தங்கம், அதை தவிட்டுக்கு விற்பானான்னு பேசுறாரு. தவிட்டுக்கு வாங்குற ஆள்கள் யாரு? அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துற பெருமக்கள் தான். இப்ப இந்த சூழல்ல தான் இது வந்து புரையோடி போன புற்று ஆயிருச்சு. இப்ப நீங்க புரையோடி போன என்ன இருந்தாலும் நம்ம ஆளுங்கிறான், என்ன இருந்தாலும் நம்ம மதம்ங்கிறான். ஒரு இந்துவை நிறுத்திட்டா இஸ்லாமிய கிறிஸ்தவ தமிழர்கள் வாக்கு செலுத்த மாட்டான். ஒரு இஸ்லாமிய நிறுத்தினா இந்து கிறிஸ்தவ தமிழன் வாக்கு செலுத்த மாட்டான். நான் ஒரு தேவரை நிறுத்தினா தேவேந்திரர் போட மாட்டேங்கிறாங்க. ஒரு படையாட்சி நிறுத்தினா பறையர் போட மாட்டேங்கிறாங்க. அப்ப எப்படி தமிழ் சமூகத்துக்கு என்று ஒரு அரசியல் வலிமை வரும், அதிகார வலிமை வரும்? அப்ப வந்தவன் போனவெல்லாம் இதுல சாதி, இந்த தமிழ் சாதியில இல்லாத சாதிக்காரன் நாட்டாண்டுறான். ஏன்னா நீங்க எங்க சாதியில இல்லாத ஒருத்தன்ட்ட நான் கை கட்டுறேன், இவரும் கை கட்டுறாரு, இவரும் கை கட்டுறாரு, அப்ப எல்லாரும் கை கட்டிட்டு போயிருவோம். இதான் இந்த அடிமை சிந்தனையிலிருந்து மீளணும்னா இது ஒரு பெரிய புரட்சி தான். இதை புரட்டி போடணும். அது கொஞ்சம் காலம் எடுக்கும், ஆனா மாறாம இருக்காது. இப்ப நீங்க நான் வரும்போது ஒன்னு புள்ளி ஒண்ணு, இந்த ஒன்னு புள்ளி ஒண்ணு நாலரை லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சி இந்திய வரலாறுல எந்த உலகத்திலையும் கட்சியா இருந்திருக்காது. அலைஞ்சு கரைஞ்சு போயிரும், இல்ல எங்கேயா போயிரும். அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. அப்ப வளருது ஒரு கட்சி தனியா நின்று வளருனா மக்கள் என்னை நம்புறது காரணம், பயப்பட மாட்டான், துணிஞ்சு நிப்பான், யாரோடும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் போய் மண்டிட மாட்டான் அப்படின்னு நிப்பான்னு நம்பிக்கையில போடுறான். அதை நான் கெடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா வரும். லெலின் சொல்றாருல, நீ புரட்சி எல்லாம் சொல்றிய லெலின், அது எப்பதான் வரும் அப்படின்னு. இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்னு சான்று இலங்கையில நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது, நீங்க பாத்துட்டீங்க. அது இங்க நடக்காதுன்னு யாரும் உறுதி தர முடியாது. கொஞ்சம் பொறுத்துருங்க.
உங்களுடைய பழைய பேச்சுக்கள்ல சார், அதிமுக பி திமுகவோட பி டீம் அதிமுகன்னு சொல்றீங்க அடிக்கடி, அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா?
பிடின்னு சொல்லல, ரெண்டுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லைன்னு சொல்றேன். அது அதாவது ஒரே கட்சின்னு தான் சொல்றேன். இந்த கொடியில அண்ணா இருப்பார், அங்க இருக்க மாட்டார். வேற இங்கேயும் திருட்டு இருக்கும், அங்கேயும் திருட்டு இருக்கும், இங்கேயும் ஊழல் லஞ்சம் இருக்கும், இங்கேயும் மண்ணாளி விற்பாங்க, மலை குடஞ்சி விற்பாங்க, இங்கேயும் சாராயம் இருக்கும், அங்கேயும் சாராயம் இருக்கும். என்ன இங்கேயும் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தெரியும்ல அப்படின்னு கேட்பாங்க. நீங்க பணியிட மாற்றத்துக்கு வர்றீங்கன்னு வைங்கள தம்பி, நீங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தெரியும்லன்னா ஆமா ஆமா என்ன போனதுல நாற்பது கொடுத்தான், இப்ப கூடிருச்சு அறுபது, இவ்வளவுதான். ஆனா அதேதான். அப்ப நீங்க இதுல என்ன மாற்றம் கண்டுட்டீங்க திமுக அதிமுகவுக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப அதனால இது ரெண்டும் ஒரே கோட்பாட்டை கொண்ட கட்சிகள். காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு என்ன மாறுதல் கண்டுட்டீங்க? இப்படி பார்ப்போம். இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்தது, ஜிஎஸ்டி, இந்த என்ஐஏ, என்ஆர்சி இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? சி, இதெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவங்க தானே. அதை இவர் செயல்படுத்துறாரு. காங்கிரஸ் கொண்டு வந்ததை நான் செயல்படுத்த மாட்டேன்னு ஐயாவும் சொல்லல. இதை நாங்க கொண்டு வந்தது நீங்க எப்படி செயல்படுத்துறீங்கன்னு ஐயாக்களும் கேட்கல. அப்புறம் சிஎஸ்டி கொண்டு வந்த பெருமகன் இந்த தான் இருக்காரு நம்ம ஊர்ல. கேளுங்களேன், என்ன கொண்டு நாங்க கொண்டு வந்தது வேற, இவங்க செயல்படுத்துனது வேற. அது என்ன வேற? ஒண்ணும் இல்லை, இது கொடுமைதான். இது என்ன பண்றது? இவங்க இருக்கும்போது அமித்ஷாவை தூக்கி உள்ள வச்சாங்க. அவர் உள்துறை அமைச்சர் இவரை தூக்கி உள்ள வச்சாரு. பாபர் மசீதை இடிச்சான், இடிக்க அனுமதிச்சாங்க. பாபர் மசீது இந்த இடத்துல ராமர் கோயில் கட்டினாங்க. அடிக்கல் நாட்டும் போது இவர் நாட்டி கும்பிட்டாரு. அவர் கங்க்ராச்சுலேஷன் வாழ்த்து சொன்னாரு. இதுல மாறுதல் எங்க இருக்கு?
சார், சாராய ஆலைக்கு மூலப்பொருள் அப்படிங்கிறது வந்து கரும்பு சாறு தான்.
இலங்கை இப்ப அதிபர்
ஆனா கரும்பு விவசாயிகளுக்கு வந்து நிலுவைத் தொகை ஏற்கனவே கரும்பு ஆலைகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த கரும்பு விவசாயத்திற்கு இந்த மாற்றுப் பயிர்கள் வந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வரும்.
சாராய ஆலை இருக்கிறதுனால தானே உங்களுக்கு இந்த சிக்கல் வருது. கரும்புல இருந்து எத்தனை நாள் பெட்ரோல் எடுக்க முடியுதுல, பிரேசில் எடுக்குதுல. கரும்புல இருந்து வெல்லம் தயாரிக்க முடியுதுல, நாட்டு சர்க்கரை தயாரிக்க முடியும்ல, கரும்பு சக்கையில இருந்து சாப்பிடுற தட்டு தயாரிக்க முடியும்ல. அதெல்லாம் செய்ய முடியாதா? தொழிற்சாலை போட முடியாதா? சொல்லுங்க. இந்த வெள்ளை சீனியை வச்சு உடம்பெல்லாம் சர்க்கரை நோய் ஏத்தி மக்களை சாகடிக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை நீங்க தயாரிக்க முடியாதா? என்ன உங்களுக்கு பிரச்சனை? வெள்ளத்தை உலகம் பூரா ஏற்றுமதி செய்ய முடியாதா? பிற மாநிலம் ஏற்றுமதி செய்ய முடியாதா? ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டுல பொங்கலுக்கு வெள்ளம் கொடுத்தீங்கல்ல, குடுத்தீங்களா இல்லையா? எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? குஜராத்ல. வெள்ளமா கொடுக்கல, அது கேவலப்பட்டீங்க. அப்ப உருகி இலைய அதுல பூச்சி வண்டெல்லாம் இருந்ததுன்னு. அப்ப அதுல ஒரு அமைச்சர் சொல்றாரு, எப்படி பார்த்தாலும் உருக்கித்தானே ஊத்துவீங்க, நாங்க உருக்கியே கொண்டு வந்துட்டோம். இதுல ஐயா சொன்ன மாதிரிதான் பாதுகாப்புக்காக பண்ண கதை தான் அது இருக்கு. நீங்க அது வர விரும்பல, வர விரும்பல எதையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு சாராய ஆலை உங்க ஆலைங்கிறதுனால தானே பிரச்சனை, மூடுங்க. டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க நீங்க சேம் கிடங்கு வச்சிருக்கிற மாதிரி வேளாண்குடி மக்கள் விளை வைக்கிற பொருளை வாங்கி கொள்முதல் செஞ்சு வைக்கிறீங்கல்ல, அதை சேமிச்சு வைக்க கிடங்கு வச்சிருக்கீங்களா? தெருவுல போட்டு தார்பாயை மூடுறீங்களா? இல்ல கிடங்குல வச்சு பாதுகாக்கிறீங்களா? ஒரு மாவட்ட தலைநகர் அங்க எங்கேயாவது ஒரு கிடங்கு இருக்கா? சேமிப்பு கிடங்கு இருக்கா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்ப நீ நீ என்ன ஆட்சி நடத்துறேன்னு சொல்லு. இது ஒரு கொடுமை.
சார், இலங்கை அதிபர் தேர்தல் நடக்க போகுது சார். அதுல வந்து அதிபர் மாற்றம் வந்துச்சுன்னா அந்த மீனவர்களுடைய மாற்றம் ஆகும் சார்.
ராஜபக்சேனுடைய இருக்கும்போது ஆட்சி இருபது ஆண்டு காலம் தொடர்ந்து இருந்ததுல இன்னைக்கு அவர் வந்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலை.
புது அதிபர் வந்தால் அது மாற்றம் இருக்கும் சார்.
இப்ப தமிழ் மக்களுடைய ஆதரவு வந்து யாருக்கு தெரிவிக்கலாம்னு எதிர்பார்த்தாங்க?
அது தெரிவிக்க மாட்டாங்க, யாருக்கும் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்க அந்த மண்ணில் அரசியலை முடிவு பண்ணோம். எங்களுடைய பார்வை, இப்ப நாங்க வந்து இந்த நாட்டின் அரசியலை, இந்த நாட்டுல தமிழ் மக்களுக்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்றி அறம் சார்ந்த ஆட்சி. எங்கள் முன்னோர்கள், எங்க மண், எங்க பாட்டி, எங்க பாட்டன் மருதுபாண்டி, எங்க அப்பத்தா வேலுநாச்சியாரு, தீரன் சின்னமலை, எங்க முன்னோர்கள் சேர சோழப்பன், நாங்க அறம் சார்ந்து வாழ்ந்த மறவர்கள். நீங்க உலகத்துல பல்வேறு நிலத்தை வென்றிருக்கோம், ஆனா எந்த இனத்தையும் நாங்க அடிமைப்படுத்தி ஆண்டதில்லை. வெள்ளக்காரன் கூட வந்திருக்கான், தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக ஆமேம்பா, ஆனா எங்களை அடிமைப்படுத்தலாம்.
உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். அ- அ- அண்டைய அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்ன நபிகளுடைய போதனையற்ற முகலாயர்கள் வந்தாங்க, எங்களை அடிமைப்படுத்தினாங்க. ஆனா நாங்கள் அறம் சார்ந்த வாழ்ந்த பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற வேதத்தை ஏற்றவன். எந்த இனத்தையும் நாங்க அடிமைப்படுத்தி ஆண்டதா சரித்திரத்துல குறிப்பு இருக்குது. இதே இலங்கையை வென்றான் எங்க பாட்டை, கொடி ஏத்திட்டு நீயே ஆட்சி செய்து கப்பத்தை கட்டுறா, இது என் ஆள்கைக்கு உட்பட்ட நிலம்டான்னு வந்தான். அப்படித்தான் நாடங்களும் வென்றான், உலகம் புறா வென்றான். அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் சிலப்பதிகாரம் சொல்லுதுல்ல, அதை தான் சொல்லுது. அப்ப நாங்க வந்து அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மறவர்கள். மானம், வீரம், அறம், இது மூன்றும் உயிர் என்று வாழ்ந்த கூட்டம். அதனால எல்லாரும் மனித நேயம், நாங்க உயிர்மை நேயம். நல்லா கல்லு மாவுல கோலம்பம், நாங்க அரிசி மாவுல கோலம். ஏன்னா ஈ எறும்பு சாப்பிடணும்னு. இவ்வளவு உயிர்மை நேயம் கொண்ட மக்கள் நாங்க. அதனால அது சார்ந்த ஆட்சி தான் நாங்க செய்ய நினைப்போம். இப்ப நீங்க கேக்குறது அது எந்த மாதிரி ஆட்சி? அதுல நாங்க உலகத்தின் தலை சிறந்த ஆட்சியை கட்டமைப்போம், அதுதான் நம்ம செய்வோம். இப்ப அதுல என்ன நினைக்கிறோம்னா, இந்ததை காட்டுவதற்கு அதிகார வலிமையற்று அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழின மக்கள் எங்கள் வலிமை. இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் ஓட்டு தூய தமிழ் மக்கள், ஒரு ரூபாய்க்கு ஓட்ட விற்காது. தன்மானமிக்க தமிழ் மக்கள் இன்னும் சாகல, முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கிறோம்னு ஒரு எளிய பிள்ளைகளுங்களுக்கு நின்ன வேட்பாளர்களை யாருக்குன்னு தெரியாது, யாரோட வாரிசும் இல்ல. புதுசு புதுசா இந்த அடுத்த தெருல என் தங்கச்சி நிக்க போறா, இவ்வளவு வேட்பாளர் சொன்னா சிரிப்பா, என்ன இந்த பச்சை பிள்ளை நிறுத்திருக்காங்க. ஆனா நிறுத்துறோம். நாங்க என்ன நினைக்கிறோம்னா, எளிய மக்களுக்கும் அதிகாரம் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம், நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள். அப்ப நாங்க ஒரு அரசியலா ஏறி வாரம் பாருங்க. இப்ப கவனிக்கத்தக்க அரசியலா சந்திரசேகர ராவ் இரண்டு முறை நாட்டாண்டவரும் இரண்டு முறை நாட்டாண்ட மாயாவதி அம்மையாரும் என்ன இடத்துல இருக்கிறாங்களோ அதே இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு இந்தியாவில. நாம் பெற்ற வாக்குதான் அவங்களும் பெற்றிருக்கிறாங்க பாராளுமன்ற தேர்தலில். உங்களுக்கு புரியுது. அப்ப இலங்கையில எங்களை எங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு அதிபராகணுங்கிற ஆசை, அது விடு, அது இல்ல, இயலுது இயலல. ஆனால் ஒரே கருத்துருவாக்கத்துல ஒற்றுமை தமிழ் மக்கள் நிக்கிறோம்னு காட்ட தேவை இருக்கு. அதுக்கு ஒரு ஆளை நிறுத்தி நாங்க வாக்கு செலுத்த வேண்டி இருக்குது. அதுதான் அந்த பொது வேட்பாளர். நாங்க வர்றோம், ஆள்றோம், வெல்றோம், வெல்றோம், அது இல்ல. தமிழ் மக்கள் ஒன்னா இருக்கோம், எங்களுக்கு பொது வாக்கெடுப்பு, தனித்தமிழ் ஈழம் தவிர வேற தீர்வு இல்லை. அதுக்குதான் அதை தான் நோக்கி போகணும். அது இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளை மறுநாள் கூட நடக்கலாம். அதுக்காக தான் அந்த தேர்தல் நடக்குது. அதை நாங்க ஆதரிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விவசாய சின்னமா இல்ல மைக் சின்னமா சார்?
மைக் இல்ல, உறுதியா மைக் இல்ல. சின்னம் என்னன்னு சொல்றேன். ஆனா வேற சின்னம், வேற சின்னம்னா என் எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம்.
சார், தென் தமிழகத்திலிருந்து சென்னைக்கு தலைநகர் சென்னைக்கு போகிறது பல இடையூறுகள் இருக்கு, பல கிலோமீட்டர் டிராவல் பண்ண வேண்டி இருக்குது. அது தமிழகத்துடைய தலைநகரம் மாற்றணுமா இல்லை தமிழகத்தை ரெண்டா பிரிக்கணுமா?
அதுல ரெண்டா பிரிக்கணும் மூணா பிரிக்கிறலாம் சும்மா. அதை பேசி பிஜேபி பேசிட்டு தெரியும். முதல் உத்தரப்பிரதேசத்தை பிரி, எத்தனை தொகுதி இருக்கு? நானூறு தொகுதிக்கு மேல வச்சிருக்க. உத்தரப்பிரதேச ரெண்டா பிரி, ஏன் பிரிக்க மாட்டேன்? அது அவனும் ஓ ஓட்டு அதானே. என்ன ராஜா நீ, அதெல்லாம் சும்மா தான் பேசிட்டு இருப்பாங்க. நாங்க கொடுத்ததை அஞ்சு தலைநகரா மாத்தணும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன நாடுகள்லாம் அப்படிதான் வச்சுக்கிறது. இப்ப நமக்கு வந்து ஒரே இடத்துல எல்லாம் கல்வி மருத்துவம்லாம் கிடைக்குங்கிறதுனால மக்கள் கிராமங்களை காலி பண்ணிட்டு அங்க குவியறதுனால பிதுங்கி வழியுது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அஞ்சா பிரிக்கணும். இப்ப நாங்க என்ன சொல்றோம், கலை பண்பாட்டுக்கு மதுரை, தொழில் வளர்ச்சிக்கு கோவை வச்சுக்கிடுவோம். இப்ப திரைக்கலை, கணினி, இந்த கப்பல் போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து இதுகளுக்கு வந்து நம்ம சென்னையை வச்சுக்கலாம். இப்ப இந்த ஆன்மீகத்துக்கு வழிபாட்டுக்கு நம்ம மெய்யியலுக்கு கன்னியாகுமரியை வச்சுக்கலாம். அப்ப அந்த மாதிரி ஒரு அஞ்சு தலைநகரங்களை பிரிக்கும் போது நிர்வாகத்துக்கு திருச்சியை வச்சிடலாம். ஏன்னா இப்ப எதுக்கு திருச்சின்னா எம்ஜிஆர் அதை தேர்வு பண்ணார். அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எந்த பகுதியில இருந்து வந்தாலும் ஒரே நாள்ல திருச்சிக்கு வந்துட்டு திரும்பிடலாம். ஆனா நீங்க சென்னைக்கு வரணும்னா கன்னியாகுமரியில வந்தா வர ஒரு நாள், அங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி வர ஒரு நாள், ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ண வேண்டியது இருக்கு. அதனாலதான் பாருங்க எல்லா கட்சியும் மாநாட திருச்சியில தான் போடும். ஏன்னா ஒரே நாள்ல வந்துட்டு திரும்பி போயிடலாம். அப்ப திருச்சியை மையப்படுத்தி அதை நிர்வாக தலைநகராக மாத்தணும். அப்படி மாத்திட்டீங்கன்னா ஒரு எளிய உதாரணம், ஒரு வெள்ளம் இப்படி இருக்கு, இங்க வச்சுட்டீங்க, எல்லா எறும்பு ஈயும் இங்க குவியும். அஞ்சா உடைச்சு அங்கங்க வச்சுட்டீங்க, அங்க சேர்ந்துரும், நெரிசல் இருக்காது, வாழ்விடத்திலே வளர்ச்சி வந்துரும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது என் மக்களுக்கு மதுரையில கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது கோயம்புத்தூர்ல கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது வந்து கன்னியாகுமரியில கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைச்சது வர அது திருச்சியில கிடைச்சிரும். அப்படி வரும்போது உங்களுக்கு சரியாயிரும். அதுதான் அதுதான் அது கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா எம்ஜிஆர் அதை தொடங்கி செஞ்சிருப்பாரு. அது அன்றைக்கு இருந்த ஐயா கருணாநிதி எல்லாம் விரும்பல, அதை எதிர்த்து பேசி அதை முடக்கி போட்டாங்க. நன்றி, மகிழ்ச்சி.